வணக்கம். திருக்குறள் நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதுல இரவுன்னு ஒரு அதிகாரம் இருக்கு. அதாவது பிச்சை எடுக்கிறத பத்தி. வள்ளுவர் வந்து இத ரொம்ப கடுமையா எதிர்க்கிறார் இல்லையா? இறந்து முயிர் வாழ்தல் வேண்டின் பரந்து கெடுக உலகியற்றியான் அப்படின்னு சொல்ற அளவுக்கு கோவப்படுறாரு. அதாவது பிச்சை எடுத்துதான் வாழணும்னா இந்த உலகத்தையே படைச்சவன் கெட்டு போகட்டும்னு சொல்றாரு. இவ்ளோ கடுமையான பார்வை ஏன்? இந்த கருத்து இன்னைக்கு எப்படி பொருந்தும்? யாசிக்கிற யதார்த்தத்தை நாம எப்படி பாக்குறது? இத பத்தி கொஞ்சம் ஆழமா பேசலாமா?
ஆமா, வள்ளுவர் ரொம்ப அழுத்தமா சொல்றாரு. யாசிக்கிறதுல இருக்கிற இழிவு, அந்த சுயமரியாதை இழப்பு, அதெல்லாம் ரொம்ப ஆழமா சொல்றாரு. இரவு அச்சம்னு கூட ஒரு தலைப்பு இருக்கு பாருங்க. பிச்சை எடுக்கிறத நினைச்சு பயப்படணும்னு சொல்றாரு. இன்னொரு குறள்ல கரவாது உவந்தீயும் கண்ணன்னார் கண்ணும் இரவாது வாழ்வதே நன்றுன்னு சொல்றாரு. அப்படின்னா?
அதாவது மனசார கொடுக்கறவங்க கிட்ட கூட கை நீட்டாம இருக்கிறது தான் நல்லதுன்னு சொல்றாரு.
ஆமா. ஏன் இவ்ளோ அழுத்தம்னா, வள்ளுவர் வந்து மனிதனோட சுயமரியாதை, உழைப்பு, இதுக்கெல்லாம் பெரிய மதிப்பு கொடுத்தார். மத்தவங்கள சார்ந்து கையேந்தி நிக்கிறது அந்த சுயமரியாதையை குறைச்சிடும்னு நினைச்சிருக்கலாம். இது வந்து ஒரு அடிப்படையான மனித மாண்பு சம்பந்தப்பட்ட விஷயம்.
உண்மைதான். அந்த சுயமரியாதை, கண்ணியம் அதுதான் முக்கியம். ஆனா இன்னைக்கு நிலைமை அப்படி இல்லையே. நிறைய பேர் வறுமை, வேற வழி இல்லாம யாசிக்கிறாங்க. வள்ளுவர் வெறுமனே கண்டிக்கிறாரே தவிர இதுலேருந்து வெளியே வரத்துக்கு ஏதாவது வழி சொல்றாரா? மறைமுகமா அந்த இழிவுலேருந்து மக்களை மீட்க என்ன பண்ண முடியும்? இந்த கேள்விக்கு ஒரு பதிலா ஒரு புது முயற்சியை பத்தி பேசலாம்னு நினைக்கிறேன். Beggar's Corporation கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஆமா ஆமா, கேள்விப்பட்டிருக்கேன். இது வந்து வழக்கமான ஒரு சேரிட்டி மாதிரி இல்ல, கொஞ்சம் வித்தியாசமான அணுகுமுறை. ஆகஸ்ட் பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஆரம்பிச்சிருக்காங்க. சட்டப்படி இது ஒரு லாப நோக்க நிறுவனம், ஃபார் ப்ராஃபிட் கம்பெனி. ஆனா வெறும் லாபம் மட்டும் இல்ல. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நோக்கத்துடன் கூடிய லாபம், ப்ராஃபிட் வித் பர்பஸ், அப்புறம் மனசாட்சியுடன் கூடிய வர்த்தகம், காமர்ஸ் வித் கான்ஷியன்ஸ். அதாவது லாபத்தை ஒரு கருவியா வச்சுக்கிட்டு யாசிக்கிறவங்களோட வாழ்க்கையில ஒரு நல்ல நிலையான மாற்றத்தை, கண்ணியமான மாற்றத்தை கொண்டு வரணும்னு நினைக்கிறாங்க.
லாப நோக்கம், சமூக பணியா, இது கொஞ்சம் கேட்கறதுக்கு அஹ், எப்படி சொல்றது, முரணா இருக்கே. பொதுவா இதெல்லாம் என்ஜிஓஸ் தானே செய்வாங்க. இவங்க ஏன் இந்த வழியை தேர்ந்தெடுத்தாங்க? இவங்களுக்கு ஃபண்டிங் எப்படி? கவர்மெண்ட் உதவி, பெரிய கம்பெனி உதவி எல்லாம் இல்லையா?
இல்ல, அதுதான் இங்க விஷயமே. ரொம்ப ஒரு வித்தியாசமான தைரியமான முடிவுன்னு சொல்லலாம். கவர்மெண்ட் கிட்ட இருந்தோ பெரிய கார்ப்பரேட் கிட்ட இருந்தோ இவங்க ஃபண்ட் வாங்குறது இல்ல. ஏன்னா அப்படி வாங்கினா சில கட்டுப்பாடுகள் வரலாம், அவங்களோட முக்கிய நோக்கம் மாறிடலாம்னு நினைக்கலாம். அதுக்கு பதிலா சமூகத்துல அக்கறை இருக்கிற, ஏதாவது செய்யணும்னு நினைக்கிற சாதாரண மக்களே இதுல இணைக்கிறாங்க. அங்கதான் ஹேஷ்டேக் ஓபிஓஎம், அதாவது ஒரு யாசகர் ஒரு வழிகாட்டி, ஒன் பெக்கர் ஒன் மென்டார் திட்டம் வருது.
ஓபிஓஎம் ஒரு யாசகர் ஒரு வழிகாட்டியா? கேக்க நல்லா இருக்கே. இது கொஞ்சம் சொல்லுங்களேன், எப்படி இது வேலை செய்யுது? இது வெறும் காசு குடுக்கறதா, இல்ல வேற ஏதாவது இருக்கா?
இல்ல இல்ல, வெறும் காசு கொடுக்கறது இல்ல, அதுக்கு மேல. இந்த ஹேஷ்டாக் ஓபோம் திட்டத்துல சமூக அக்கறை இருக்கிற கொஞ்சம் வசதியான மக்களை சமூக முதலீட்டாளர்கள், அதாவது சோஷியல் இன்வெஸ்டர்ஸா பாக்குறாங்க. இந்த முதலீட்டாளர்கள் என்ன பண்றாங்கன்னா, யாசகரா இருந்து தொழில் முனைவோர் ஆகணும்னு நினைக்கிறவங்களோட சின்ன சின்ன தொழில்களுக்கு முதலீடு பண்றாங்க. இது கடனோ தானமோ இல்ல, இது ஒரு பங்கு முதலீடு, ஈக்விட்டி இன்வெஸ்ட்மெண்ட். வழிகாட்டியா இருக்கிற இந்த முதலீட்டாளர் சும்மா பணம் கொடுத்துட்டு போறதில்ல. அந்த தொழில் நல்லா வர்றதுக்கு ஆலோசனை, தொடர்புகள், அவங்க அனுபவம்னு எல்லா வகையிலையும் சப்போர்ட் பண்றாங்க.
ஓ, அப்ப இது ஒரு பார்ட்னர்ஷிப் மாதிரி. முதலீட்டாளருக்கும் தொழில் தொடங்குறவருக்கும் என்ன உறவு? இதுல அந்த தொழில் தொடங்குறவருக்கு என்ன பங்கு? இது எப்படி அவங்கள அந்த வள்ளுவர் சொன்ன இறந்து வாழும் நிலையிலிருந்து மாத்துது?
இது ரொம்ப முக்கியமான கேள்வி. இங்கேதான் இந்த மாடலோட முக்கியமான பாயிண்ட் இருக்கு. அவங்க ஆரம்பிக்கிற அந்த சின்ன தொழில்ல இருபத்தி நாலு பர்சன்ட் பங்கு ஈக்விட்டி வந்து அந்த தொழில் முனைவோருக்கே சொந்தம். இது ரொம்ப முக்கியம். இது அவங்களுக்கு வழிகாட்டியா இருக்கிற சமூக முதலீட்டாளரோட பங்குக்கு சமம். இதனால அவங்க வெறும் தொழிலாளியா இல்லாம அந்த பிசினஸோட ஒரு ஓனரா மாறுறாங்க. இந்த உரிமை உணர்வு தான், அதுதான் சுயமரியாதைக்கு அடிப்படை. இப்போ அவங்க மத்தவங்க கருணைக்காக காத்திருக்கிற தானஜீவி இல்ல, உழைச்சு சம்பாதிச்சு தன் கால்ல நிக்கிற கர்மஜீவியா மாறுறாங்க. வள்ளுவர் சொன்ன அந்த இழிவுல இருந்து விடுபட்டு ஒரு கண்ணியமான உழைச்சு சாப்பிடுற வாழ்க்கைக்கு இது வழி செய்யுது.
இருபத்தி நாலு சதவீதம் பங்கு அவங்களுக்கும் கிடைக்குதுங்கிறது, ஆமா, இது அவங்களுக்கு பெரிய பலம் கொடுக்கும். இது வெறும் தியரியா இல்ல, நடைமுறையில என்ன மாதிரி மாற்றங்கள் வருது? அவங்க வாழ்க்கை எப்படி மாறுது?
நிறைய உறுதியான மாற்றங்கள். ஒன்னு, வருமானம். தெருவுல சில ரூபாய்க்காக கஷ்டப்பட்டவங்க இப்ப மாசம் ஒரு முப்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் சம்பாதிக்கிறாங்க. ரெண்டாவது, அவங்க நாட்டுக்கும் பங்களிக்கிறாங்க. ஆமா, ஜிஎஸ்டி கட்டுற அளவுக்கு அவங்க பிசினஸ் வளருது. மூணாவது, இது ஒரு முழுமையான சுழற்சி. அவங்களுக்கு முதலீடு செஞ்ச சமூக முதலீட்டாளர்களுக்கு லாபத்துல இருந்து முதலீட திருப்பி தராங்க. இது முதலீட்டாளருக்கும் ஒரு திருப்தி கொடுக்கும். இன்னும் நிறைய பேர் முதலீடு பண்ண வருவாங்க.
வருமானம், வரி கட்டுறது, முதலீட்டை திருப்பி கொடுக்கறது, இதெல்லாம் பொருளாதாரம் சம்பந்தப்பட்டது. சமூக ரீதியா அவங்க தனிப்பட்ட வாழ்க்கையில என்ன மாற்றங்கள்?
அது இன்னும் முக்கியமானது. நாலாவது, அவங்க குழந்தைங்களோட வாழ்க்கை மாறுது. தெருவுல சுத்திட்டு இருந்த பிள்ளைங்க இப்ப ஸ்கூலுக்கு போறாங்க, கல்வி கிடைக்குது. அஞ்சாவது, குடும்பத்தை நல்லா பாத்துக்க முடியுது, சமுதாயத்துல ஒரு மரியாதை கிடைக்குது. ஆறாவதா, அவங்களோட மனநிலை, அந்த நம்பிக்கையின்மை போய் தன்னம்பிக்கை வருது. எதிர்காலத்தை பத்தி கனவு காண ஆரம்பிக்கிறாங்க. இந்த மாற்றம்தான் வள்ளுவர் சொன்ன அந்த சுயமரியாதை.
அடடா, கேக்கும்போதே ரொம்ப நல்லா இருக்கு. இப்படி யாசகரா இருந்து இன்னைக்கு கர்மஜீவியா மாறின யாராவது சிலரோட கதைகள் சொல்ல முடியுமா? உதாரணத்துக்கு, அது இந்த முயற்சியோட தாக்கத்தை இன்னும் புரிய வைக்கும்னு நினைக்கிறேன்.
திட்டம் மூலமா மசாலா பொடி விக்கிற ஒரு தொழில் செஞ்சு மாசம் இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு மேல சம்பாதிக்கிறாங்க.
அது மட்டும் இல்ல, அவங்களோட திறமை, உழைப்ப பார்த்து Beggar's Corporation நிறுவனத்தோட இயக்குனர்கள்ல ஒருத்தரா நியமிச்சிருக்காங்க. யோசிச்சு பாருங்க.
என்னது,
டைரக்டர் போர்டுலயா? இது இதுதான் உண்மையான சமூக நீதின்னு தோணுது.
இது ஒருத்தரோட கதை தானா, இல்ல வேற சிலரும் இருக்காங்களா?
இல்ல இல்ல, நிறைய பேரு. ராணின்னு ஒரு பொண்ணு, சின்ன வயசுல கல்யாணம், குடும்ப வன்முறைன்னு கஷ்டப்பட்டு குழந்தையோட தெருவுக்கு வந்தவங்க. இன்னைக்கு அவங்க ஃபைனான்சியலா இண்டிபெண்டன்ட். ரஜினி, இவங்க ஆரம்ப காலத்துல வந்தவங்க, வறுமையிலிருந்து வெளியே வந்து நல்லா வாழ முடியும்னு நிரூபிச்சவங்க. விஷால்னு ஒரு பையன், சங்கர் இந்தியன்னு கூட சொல்றாங்க. இளம் வயசுலயே குடும்ப பாரத்தை ஏத்துக்கிட்டு அம்மாவுக்காகவும் குடும்பத்துக்காகவும் உழைக்கிறாங்க. ஒரு மாடர்ன் சரவணகுமார் மாதிரி.
ஹம் கேக்கும் போதே மனசுக்கு ஒரு மாதிரி இருக்கு. ஒவ்வொரு கதையும் முக்கியமானது.
இன்னும் இருக்காங்க. பூல்வாலி அண்டின்னு சொல்ற மாலதி, வாழ்க்கை முள்ளா இருந்தாலும் இப்ப பூ வித்து தன்னோட வாழ்க்கையை அழகாக்கிட்டு இருக்காங்க. சோனம்னு ஒரு அம்மா, வீடு இல்லாம கஷ்டப்பட்டவங்க, இப்ப தான் மகளுக்கு ஒரு பாதுகாப்பான வீடு கட்டித்தரணும்னு உழைக்கிறாங்க. இப்படி நிறைய கதைகள். அவங்க பட்ட கஷ்டம், அவங்களோட முயற்சி, இப்ப அடைஞ்சிருக்கிற வெற்றி, இது எல்லாமே இந்த மாடலோட மனித முகத்தை காட்டுது. ரொம்ப அருமை. இந்த படிப்பட்ட கதைகள் ரொம்ப ஊக்கமா இருக்கு. சரி, ஒட்டுமொத்தமா பார்த்தா இந்த அமைப்பு எந்த அளவுக்கு வளர்ந்திருக்கு? பரவலா இதோட தாக்கம் எப்படி? சில பேர் வாழ்க்கை மாறுறதை தாண்டி ஒரு பெரிய மாற்றமா தெரியுதா?
ஜான்வரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து தீவிரமா செயல்பட ஆரம்பிச்ச பிறகு இப்போ வரைக்கும் ஒரு நூத்தி பதினாலு பேரோட வாழ்க்கையில நேரடியா மாற்றம் கொண்டு வந்திருக்காங்க. இந்த நம்பர் பார்க்க சின்னதா தெரியலாம், ஆனா இது வெறும் உதவி இல்ல. இது ஒரு முழுமையான மறுவாழ்வு, தொழில் உருவாக்கம். ஒவ்வொரு மாற்றமும் ஒரு குடும்பத்தையே மாத்துது. அவங்க வெப்சைட்டை நாலு லட்சத்துக்கும் அதிகமான பேர் பார்த்திருக்காங்க. மூவாயிரத்துக்கும் மேற்பட்டவங்க அவங்க பொருள் வாங்குற வாடிக்கையாளர்கள், உறுப்பினர்களா இருக்காங்க. பதிமூணாயிரத்துக்கும் மேற்பட்ட ஸ்டூடெண்ட்ஸ், வாலண்டியர்ஸ் இவங்க கூட சேர்ந்து ட்ரைனிங் எடுக்க, சேவை செய்ய வந்திருக்காங்க. இது ஒரு இயக்கமா வளர்ந்துட்டு வர்ற மாதிரி தெரியுது.
சமூக இயக்கமா? அப்ப இதுல இன்னும் நிறைய பேர் இணையறாங்களா? ஆமா. அதோட அடுத்த கட்டமா ஜூன் முப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஹேஷ்டாக் சிபிஎஃப்ஐ, அதாவது Citizens for Begging Free India, யாசகர்களற்ற இந்தியாவுக்கான குடிமக்கள் அப்படின்னு ஒரு இயக்கத்தை ஆரம்பிச்சிருக்காங்க. இதுல அந்த சமூக முதலீட்டாளர்கள், வழிகாட்டிகள், வாடிக்கையாளர்கள், வாலண்டியர்ஸ்னு எல்லாரும் ஒன்னா சேர்ந்து செயல்படுறாங்க. இந்த இயக்கத்தை இங்கிலாந்து சேர்ந்த பொருளாதார நிபுணர் டாக்டர் ஸ்ரீவாஸ் சஹஸ்ரநாமம், அப்புறம் நம்ம வாரணாசியைச் சேர்ந்த பத்மஸ்ரீ டாக்டர் ரஜினிகாந்த் இவங்க நாட்டுக்கு அர்ப்பணிச்சிருக்கிறாங்க. ஜெர்மனியைச் சேர்ந்த டாக்டர் பார்த் சோப்ரா, சென்னையிலிருந்து வங்கியாளர் திரு பிரேம்நாத் இவங்கெல்லாம் இதை முன்னெடுத்துட்டு போறாங்க. இது ஒரு தனி அமைப்பு இல்லாம ஒரு சமூகம் சார்ந்த முன்னெடுப்பா மாறுது.
பிரமாதம். எதிர்கால திட்டம் என்ன? இப்போ என்ன இலக்கு வச்சிருக்காங்க?
இப்போதைக்கு அவங்களோட முக்கிய கவனம் நம்ம காசி மேல இருக்கு. வாரணாசி சுமார் மூவாயிரத்தி ஐநூறு வருஷ பழமையான நகரம் இல்லையா? அங்க ஹேஷ்டேக் பெகிங் ஃப்ரீ பனாரஸ் அப்படின்னு ஒரு பெரிய திட்டத்தை கையில எடுத்திருக்காங்க. நோக்கம் என்னன்னா, அடுத்த மூணு வருஷத்துக்குள்ள, அதாவது ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்குள்ள காசிய யாசகர்கள் இல்லாத நகரமா மாத்தணும். இது சும்மா அவங்கள துரத்துறது இல்ல, அவங்களுக்கு மாற்று வாழ்வாதாரம், தொழில் வாய்ப்பு உருவாக்கி கொடுக்கறது. இது மட்டும் நடந்துச்சுன்னா இது இந்தியாவுக்கே, ஏன் உலகத்துக்கே ஒரு முன்னோடி மாடலா இருக்கும்.
காசிய யாசகர்கள் இல்லாத நகரமா மாத்துறதா? ரொம்ப பெரிய லட்சியம். ஆனா வெற்றி பெற்றா பெரிய விஷயம். சரி, நாம ஆரம்பிச்ச இடத்துக்கு வருவோம். திருக்குறள்ல இரவு அதிகாரத்துக்கும் இந்த Beggars Corporation, hashtag begging free Banaras மாதிரி முயற்சிகளுக்கும் என்ன தொடர்புன்னு இப்ப பார்க்கலாம். வள்ளுவரோட அந்த ரெண்டாயிரம் வருஷ சிந்தனை இந்த முயற்சிக்கு எப்படி பொருந்ததுன்னு.
இது ரொம்ப முக்கியமான ஒரு இணைப்பு. திருக்குறள்ல இரவு அதிகாரத்துல யாசிக்கிறதோட இழிவையும் சுயமரியாதையோட முக்கியத்துவத்தையும் ரொம்ப தெளிவா வள்ளுவர் சொல்லிட்டார். இரவென்னும் ஏமாப்பில் தோணி கரவென்னும் பார்த்தாக்க பக்கு விடும் ஒரு குறள் இருக்கு. அதாவது யாசிக்கிறது ஒரு பாதுகாப்பில்லாத படகு மாதிரி, கொடுக்க மாட்டேன்னு சொல்ற பாறையில மோதினா உடஞ்சிடும்னு சொல்றாரு. அந்த நிச்சயமற்ற தன்மை, அவமானம் அதெல்லாம் சுட்டி காட்டுறார். ஆனா அதே நேரம் வறுமையோட கொடுமையும் அவர் புரிஞ்சுக்கிட்டார். இறப்பான் வெகுளாமை வேண்டும் நிரப்பிடும்பை தானேயும் சாலும் கரின்னு சொல்றார். யாசிக்கிறவங்க மேல கோபப்படாதீங்க, அவங்களோட வறுமையே அதுக்கு சாட்சின்னு சொல்றார்.
அப்போ வள்ளுவர் பிரச்சனைய சொல்றாரே தவிர தீர்வு சொல்லலையா? இல்ல இந்த முயற்சியை அந்த தீர்வை செயல்படுத்துதா?
வள்ளுவர் நேரடியா இப்படி ஒரு கார்ப்பரேஷன் ஆரம்பிங்கன்னு சொல்லியிருக்க மாட்டார், அது உண்மைதான். ஆனா அவர் எந்த அடிப்படை கொள்கைகளை சொன்னாரோ, உழைப்பு, சுயமரியாதை, கண்ணியம், யாரையும் சார்ந்து நிக்காம தன் கால்ல நிக்கிறது, அதையெல்லாம் திரும்ப கொண்டு வர்றதுக்கான ஒரு நடைமுறை தீர்வு தான் இந்த பெகர்ஸ் கார்ப்பரேஷன் மாதிரி முயற்சிகள். வள்ளுவர் சொன்ன அந்த இரவின் இழிவை போக்க யாசிக்கிறவங்களுக்கு ஒரு மாற்று வழியை, உழைச்சு முன்னேற ஒரு பாதைய, உரிமையோட வாழ ஒரு வாய்ப்பு இது கொடுக்குது. இது அந்த பழங்கால அறநெறிக்கு இன்னைக்கு இருக்கிற யதார்த்தத்துக்கு ஏத்த மாதிரி ஒரு செயல் வடிவம் கொடுக்கிற மாதிரி இருக்கு. வள்ளுவரோட வார்த்தைகளுக்கு ஒரு நவீன கால பதில்னு கூட சொல்லலாம்.
அப்போ இது வந்து யாசிக்கிறவங்கள பார்த்து பரிதாபப்பட்டு உதவி பண்றதுக்கு அடுத்த படி, அவங்களுக்குள்ள இருக்கிற திறமைய, தொழில் தொடங்குற ஆற்றலை குர்த்திஞ்சு முதலீடு செஞ்சு அவங்கள சமூகத்துல மதிக்கிற ஒருத்தரா மாத்துற முயற்சி. அந்த நோக்கத்துடன் கூடிய லாபம்ங்கிற கருத்து வெறும் பிசினஸ தாண்டி எவ்ளோ பெரிய சமூக மாற்றத்தை கொண்டு வர முடியுங்கிறதுக்கு இது ஒரு நல்ல எடுத்துக்காட்டு.
கண்டிப்பா. இந்த மொத்த உரையாடலும் நம்மள சில கேள்விகள் கேட்க வைக்கணும். வறுமை, தானம், தர்மம் பத்தி நாம வச்சிருக்கிற பழைய எண்ணங்களை இது எப்படி மாத்துது? ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளேயும் அவங்க எந்த நிலைமையில இருந்தாலும் ஒரு திறமை, சாதிக்கிற சக்தி இருக்குன்னு நம்ம உணர்றோமா? இதெல்லாம் கேட்டதுக்கு அப்புறம் திருக்குறளோட இரவு அதிகாரம் உங்களுக்கு என்ன புது அர்த்தத்தை கொடுக்குது? இனிமே நீங்க யாசிக்கிற ஒருத்தரை எப்படி பாப்பீங்க? இது நீங்க யோசிக்க வேண்டிய ஒரு கேள்வி. உங்க பார்வையை ஒரு தடவை யோசிச்சு பார்க்க தூண்டுற ஒரு விஷயம்.